Kya Re Settingah?
என்னங்க காத்துலயே கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, தீபாவளி வேற வருது, ஒரு பட்ஜெட்டில் துண்டு விழுது.
துண்டு விழுந்தா எடுத்து மேல போட்டுக்கோங்க.
பழைய காமெடி.
இருக்கட்டும், நல்லா இருக்குல்ல?
எங்கே நல்லா இருக்குது ஐயா?
ஏங்க அதை விடுங்க. உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? ஏன் பதட்டமாவே இருக்கீங்க?
என்ன பண்ணுறது, உனக்கு ட்ரெஸ் வேணாமா?
வேணும்,
ஸ்வீட்டெல்லாம் செய்வியா, அதுக்கு பொருள்லாம் வேணாமா?
கண்டிப்பா வேணுங்க.
ஆ அப்புறம் அப்புறம் காசு இல்லை கையிலன்னு நின்றுக்கிட்டு இருக்கிறேன், என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
ஓ, அதுதான் பிரச்சனையா இப்ப?
ஆ
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
பிளான் வச்சுக்கிறியா? எப்படி?
மாசம் மாசம் தீபாவளிக்காக ரெண்டாயிரம் ரூபாய் ஃபண்டு போட்டுட்டு இருக்கேங்க நானு.
ரெண்டாயிரம் ரூபாயா?
ஆமா, பன்னெண்டு மாசம்.
பன்னெண்டு மாசம்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா.
ஆமாங்க
மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கிற.
ஆமாங்க.
அதான் துண்டு விழுந்துச்சு, அதான் யோசிச்சுக்கினே மாதம் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கம்மியாகிட்டே இருக்குதுன்னு. நீ தானா அது?
அதெல்லாம் விடுங்க.
ம்
இப்ப நம்மளுக்கு எவ்வளவு லாபம் தெரியுமா? அத பத்தி யோசிங்க.
எவ்வளோ லாபம்? என்ன ஃபண்டு இது?
தீபாவளி ஃபண்டுங்க.
தீபாவளிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தாலே பயங்கரமாக கொண்டாடலாமே, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கட்டி இருக்கிறியே நீ.
ஏங்க இருபத்தி நாலாயிரம் ரூபாய்னா சாதாரண விஷயம் இல்லைங்க.
ஆ
பொருள் எவ்வளவு வரும் தெரியுமா?
ஆ அதுக்கு மேலேனா எனக்கு புரியலையே, இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு என்ன பொருள் வரும்?
அதுக்கும் மேல நம்மளுக்கு வரும். ஏங்க நான் சொல்றேன் கேளுங்க.
ஆ ஆ பத்து கிலோ சக்கரை ஒரு வருஷத்துக்கு வருமே.
பத்து கிலோ சக்கரை, ஐம்பது கிலோ அரிசிங்க,
ஐம்பது கிலோ அரிசி அதுவும் வருமே ரெண்டு வருஷத்துக்கு.
தோரம் பருப்பு இருபத்தஞ்சு கிலோ,
தோரம் பருப்பு இருபத்தஞ்சு கிலோ அது வரும் ஒரு வருஷத்துக்கு.
பட்டு புடவைங்க.
பட்டு புடவையா?
ஆமா, எண்ணெல்லாம் அஞ்சு அஞ்சு லிட்டர் கொடுக்கறாங்க.
ஆ அஞ்சு அஞ்சு லிட்டர் கொடுக்குறானா?
அதெல்லாம் கூட விடுங்க, அஞ்சு கிராம் கோல்டு தராங்க.
ஆ அஞ்சு கிராமு கோல்டா?
ஆமாங்க.
பயங்கரமா இருக்கே.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் பிளான் பண்ணி ஃபண்டு போட்டேன். ரெண்டாயிரம் ரூபாய் போனா பரவாயில்ல மாசம் மாசம்னு.
அடாடாடாடா, பயங்கரமான ஆளா இருக்கிறியே.
இப்ப நம்மளுக்கு எவ்வளோ லாபம் தெரியுமா?
எவ்வளோ லாபம்? அஞ்சு அஞ்சு கிராம் தங்கமே பெரிய லாபமா இருக்கே.
அதுதாங்க. ஏன் நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க தீபாவளியை பத்தி?
ஆ ஆ ஆ ஆடா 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 ஆடா, இது மாதிரி யாருக்கு பொண்டாட்டி கிடைப்பா?
எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
கொடுத்து வச்சிருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏங்க இந்த வாட்டி வேற லெவல்ல செலிப்ரேட் பண்றோம் தீபாவளிய.
ம் பயங்கரமா பண்ணிடுறோம். அடா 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 அடா.
ஏங்க ரெடியா இருங்க தீபாவளிக்கு.
ஆ ஆ ஆ அடா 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 அடா, என்ன அறிவாளியே, புத்திசாலியே.
அஞ்சு கிராம் நகை வரப்போகுது.
ரெண்டாயிரம் ரூபாய் பரவாயில்ல, கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
Three hours later.
எங்க இன்னும் ஆளை காணோம்? ஃபண்டு பொருள்லாம் வாங்கிட்டு வரேன்னு போனவ.
ஷப்பா, ஐயோ என்ன வெயிலுங்க, தூக்க வர முடியல.
ஆ ஆ ஆஹா, ரொம்ப வெயிட்டா இருக்கா?
ஆமா ஆமாங்க, அந்த ஐம்பது கிலோ அரிசி எல்லாம் சொன்னல, அதெல்லாம் கொஞ்ச நேரம் கழிச்சு வா தரேன்னு சொன்னாங்க.
ம் ஆஹா
இப்போதைக்கு ஒரு சில பொருள்லாம் கொடுத்துருக்காங்கங்க.
ஆஹா, அப்படியா?
ம்
சரி சரி, என்ன பார்ப்போம், பார்ப்போம் பார்ப்போம். தொற தொற தொற.
பாருங்க, நீங்களே பாருங்க, நான் பார்க்கல.
ஆ பாருங்க,
ம்
என்ன இது?
என்னது இது? சர்க்கரை எவ்வளோ சொன்ன?
பத்து கிலோ.
பத்து கிலோவா? நூறு கிராம் சர்க்கரை கொடுத்துக்கிறான் குடி. இது என்னது இது? துவரம்பருப்பு எவ்வளோ சொன்ன?
இருபத்தஞ்சு கிலோங்க.
ஐம்பது கிராம் பாக்கெட்டு. ஆ, அப்புறம் வேற என்ன சொன்ன?
பட்டு புடவைங்க.
அடச்சீ, இத்து போட ஒரு போட. இது என்னது இது? பெருசாக கொடுத்துக்கிறான். இருக்கிறதுல இதுதான் பொருள் தான் பெருசாகுது. இது என்னது?
பாத்ரூம் கிளீனருங்க.
பாத்ரூம் கிளீனரு. இது மட்டும் ஒரு லிட்டர் கொடுத்துருக்குறான். உன்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்குது அவனுக்கு. இது என்னது?
சாமான் வாஷ் பண்றதுங்க.
ஓ, இது என்ன ஒரு டப்பா கொடுத்துக்கிறான். இது என்னது இது?
ஸ்வீட்டு.
ஏதோ அஞ்சு ரூபா மைசூர் பாக்கு வச்சுக்கிறான். ஏய், உனக்கு அறிவு இருக்குதா? மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி இருக்கிறியே, உழைச்சி ஓடா தேஞ்சு போய் சம்பாரிச்சு கொண்டு வந்த பணத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டு, ஆ ஸ்வீட்டு, ஆ நூறு கிராம் தோரம் பருப்பு, ஆ இது என்ன, ஆ நூறு கிராம் சர்க்கரை, ஆ இதெல்லாம் வச்சுக்கிட்டு வந்துருக்கிற நீ. ஆ ஆ ஆ சரி, அந்த அஞ்சு கிராம் தங்கம் எங்க?
டென்ஷன் ஆகாதீங்க. அது கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
எப்பா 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 கொடுப்பான்?
ஆமா, நாளைக்கு வர சொல்லியிருக்காங்கங்க.
ஆ தீபாவளி கழிச்சு நாளைக்கு போறியா? ஆ ஒரு ஃப்ராடு கிட்ட போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வர நீ. ஒழுங்கா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் இந்த தீபாவளியை நல்லா கொண்டாடி இருக்கலாம். ஆ உனக்கு பேராசை பேராசை. இரு ஒன்ன ஒண்ணுமே காணுமே, ஒண்ணுமே காணுமே. என்னது இது? இத்து போட ஒரு புடவை பாத்ரூம் கழுவத்துக்கு பெருசா கொடுத்துக்கிறான். அது ஒன்று தான் உருப்படியாக கொடுத்துருக்குறான். ஆ ஐம்பது ரூபா பாட்டில் இது. இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்துருக்கிற. அழிவறதை பத்தி அழிவறதா ஒன்னா? இது என்னடா இது? என்ன ஜிகி ஜிகின்னு இருக்குது? இங்க பாரு, என்னது இது?
அது ஸ்வீட்டுன்னு நினைக்கிறேங்க.
ஆ ஆமா, ஸ்வீட்டு ஸ்வீட்டு. இது ஒன்று தான் உருப்படியா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்குது இது. ஆமா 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 ஆமா, ஸ்வீட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாங்க, நல்லா இருக்கும் போல இருக்குங்க அந்த ஸ்வீட்டு. ம்
ஐயோ, நீ வேற அழுகுறல, உன்னை ரொம்ப திட்டிட்டேன்ல.
ம்
ஐயையோ, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, கோச்சிக்காத. ஆ திரும்ப ஸ்வீட் சாப்பிடு.
எனக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
ஆமா உனக்கு தான். ஆ தீபாவளி அதுவுமா ஸ்வீட் சாப்பிடு.
நான் இவ்வளோ தப்பு பண்ணி என்னை மன்னிச்சிருக்கீங்க பாத்தீங்களா?
அதெல்லாம் என்ன பண்ண முடியும்?
இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஐயோ, எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படி திரும்ப திரும்ப சாப்பிடு, கண்ணை மூடுமா, கண்ணை மூடி சாப்பிடு.
எதுக்கு கண்ணை மூடணுங்க?
இந்த ஸ்வீட்டு பயங்கரமான ஸ்வீட் இது. ஆ ஆமாம்.
ஓ, ருசிச்சு சாப்பிட சொல்றீங்க. ஓகே.
ஆ
என்னங்க டேஸ்டே தெரியல.
அட கொஞ்ச நேரம் அதை அப்படி வச்சுன்னா அதுக்கப்புறம் அப்படியே உருகும் அது.
ஆ சரிங்க சரிங்க, நான் வைக்கிறேன்.
ஆ கண்ணை மூடிக்கிட்டு ஃபீல் பண்ணு. ஸ்வீட்டு காஸ்ட்லியான ஸ்வீட்டு.
ஆ
ம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இல்லை?
துண்டு விழுந்தா எடுத்து திரும்ப மேல போட்டுக்கோங்க.
பழைய காலம்.
பழைய காமெடியெல்லாம் சிரிச்சீங்கல்ல நீங்க கொஞ்சம்.
ஆடா சீ, இத்து போட ஒரு புடவை
சிரி சிரிச்சுட்டாரு. பத்த வைங்க, பத்த வைங்க. ஏய்,
பத்த வைனா ஒரே அடியா பத்த வச்சுட்டு போறேன்.
நான் இதை வாயில வச்சுன்னு டேஸ்ட் தெரியலன்னு எப்படி சொல்றது?
என்னங்க டேஸ்ட் தெரியலன்னு சொல்லு. தெரியலையா? வரல.
Kya Re Settingah?